ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் மணி சேலஞ்ச் வீடியோ தாங்க. நம்ம எப்படி சில்லறை காசுலேருந்து நோட்டு வரைக்கும் எப்படி சேர்த்து வைக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் கூட நீங்களும் சேர்த்து வைக்க ரெடியாக இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த முப்பது நாள், டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒரு நாள் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. நம்ம முப்பது நாள் மட்டும் கணக்கு பண்ணிக்கிடுவோம். ஒவ்வொரு மாதமும் நான் எப்படி சேர்த்து வைக்கிறேன், நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கிறீங்க ஏன் கூட அப்படின்றத என் கூடயும் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் வந்துட்டு சில்லறையில் தாங்க சேர்த்து வைக்க போகிறேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? நான் என்ன செய்கிறேன்றதை பாருங்கள். தினசரி முப்பது ரூபா, நம்ம ஒரு நாளைக்கு முப்பது ரூபா சேர்த்து வைக்க போகிறோம். ஒரு பொழு இந்த மாதிரி பொழுதாக பிரிச்சுக்கிறணும், காலை மாலை இரவுன்னு. காலையில் பத்து ரூபா, சாயந்தரம் போல் பத்து ரூபா, நைட்டு பத்து ரூபா, இல்லை மதியம் கூட எடுத்துக்கோங்க. காலையில் பத்து ரூபா, மதியம் பத்து ரூபா, இரவு பத்து ரூபா. இந்த பொழுதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு நமக்கு முப்பது ரூபா வரணும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபா. நான் முப்பது நாள் முப்பத்தி ஒரு நாள் இருக்குது, இல்லை இருபத்தி எட்டு நாள் இருபத்தி ஒம்பது நாள் இருக்குன்றத விட்டுருங்க. ஒரு மாதமாக நம்ம முப்பது நாள் அப்படின்றத கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபா வருது எளிய முறையில். நம்ம எப்படி தொள்ளாயிரம்னா தொள்ளாயிரம் சேர்த்து வைக்க மாட்டோம். எப்படி குறையா மட்டும் சேர்த்து வைக்காதீங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கூட பரவாயில்ல. ஆனால் வந்துட்டு கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் குறைஞ்சது முப்பது ரூபா ஒரு நாளைக்கு நம்ம சேர்த்து வச்சோம்னா தொள்ளாயிரம் ரூபா வருது. கூட நம்ம எப்படியும் நூ பத்து அஞ்சு அப்படின்னு போட்டிருந்தோம் அப்படின்னா ரவுண்டாக நூறு ஆணுச்சுன்னா ஓகே, இல்லை தொள்ளாயிரம் ரூபாய் இருந்துட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் சில்லறையில் சேர்த்து வைக்க போகிறோம், சரிங்களா? சில்லறையே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பத்து இருபது ரூபாய் எங்களுக்கு நோட்டாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம இந்த முறையில் சேர்த்து வைக்க போகிறோம், சரிங்களா? சில்லறை நான் வந்து சில்லறையில் சேர்த்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி நான் ஏன் டப்பாவில் இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன்னா, எனக்கு வந்து இந்த டப்பா உண்டியலில் உண்டியலில் வந்து பெரிய அமௌண்ட்டு அந்த மாதிரி சேர்த்து வைப்பேன். ஆனால் சில்லறை சேர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் சேர்த்து வைக்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது சீக்கிரம் நிரம்பிடும் பார்த்தீங்களா? நம்ம இவ்வளோ சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் நான் சின்ன சின்ன பவுல் இந்த மாதிரி இதில் நான் அதிகமாக சேர்த்து வைக்க விரும்புவேன், சரிங்களா? உண்டியல்லையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். ஆனால் சில்லறை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் போட்டு வைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் கூட பாருங்கள், இதெல்லாம் கிச்சனில் வச்சுக்குவேன். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் சேர்த்து நான் என்கிட்ட உண்டியலும் இருக்குது, ஆனாலும் டிஃபன் பாக்ஸில் நான் சேர்த்து வச்சுக்குவேன், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி உண்டியல் டிஃபன் பாக்ஸ்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஏன் கூட நீங்களும் சேர்த்து வைக்க வர்றீங்களா? ஓகே, நம்ம சேர்த்து வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ சேர்த்து வச்சேன், தொள்ளாயிரம் தான் கரெக்டாக வந்திருக்கா இல்லை தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்திருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம், சரிங்களா? என் கூட சேர்த்து சேமிக்க நீங்களும் ரெடி ஆயிக்கோங்க. பாய் நண்பர்களே. இன்னும் வர்ற வீடியோவில் அடுத்து டிசம்பர் மாதம் அதிக அமௌண்ட் வர்ற மாதிரியும் உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஒரு நாளைக்கு நூறுரூபா ஐம்பது ரூபா சேர்த்து வைக்கிற மாதிரியும், ஒரு வாரத்துக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கலாம், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கலான்ற வீடியோ தொடர்ந்து வரும், பாருங்கள். ஓகேங்களா நண்பர்களே? பாய். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் டிசம்பர் மாதம் என் கூட சேர்த்து வைக்க வர்றீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, பாய் நண்பர்களே, பாய்.